Welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு, முரளி கிருஷ்ணா ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஒரு ரொம்பவே க்ளோஸான ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு. அவரோட பேர் ஜோசப். இந்த ஜோசப்க்கு வந்து பர்த்டே வர காரணத்தினால, டேய் அவனுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணுமே அப்படின்னு முடிவு பண்றாங்க. சரி ஓகே, கிஃப்ட் கூட வாங்கிக்கலாம், ஆனா அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்டா. எந்த ஒரு வருஷமுமே அவனுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கவே கூடாது, அந்த அளவுக்கு அவன் மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு இந்த கிருஷ்ணா சொல்லியிருக்காருங்க. சொன்னதும் முரளியும் என்ன பண்றாருன்னா, சரி ஓகேடா, நம்ம வந்து நைட் டைம்ல பிளான் பண்ணலாம், அவனுக்கு பர்த்டே வந்து 12 மணில இருந்து ஸ்டார்ட் ஆயிரும் இல்லையா, இன்னைக்கு நைட்டே நம்ம அங்க போயிடலாம், போயிட்டு அவனுக்கு சர்ப்ரைஸா கேக் வெட்டலாம்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இந்த ஐடியா நல்லா இருக்கே அப்படின்னு இந்த முரளியும் கிருஷ்ணாவும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஷாப்ல போயிட்டு கேக்கும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கேக்லாம் ஆர்டர் பண்ணிட்டு அவரோட பேர்லாம் போட்டு வாங்கியாச்சுங்க. வாங்கினதுக்கு அப்புறமா பார்த்தா, டேய் இப்ப நம்ம கிளம்பணும் அப்படின்னா கண்டிப்பா அவன் முழிச்சிட்டு இருப்பான், இப்ப போக வேண்டாம், நம்ம என்ன பண்றோம்னா 11 மணிக்கு மேல போகலாம், ஷார்ப்பா 12 மணிக்கு அங்க போற மாதிரி போய்க்கலாம்டா, அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. சரி ஓகே, போறது ஓகே, எதுல போறது அப்படின்னு முரளி கேட்கும்போது கிருஷ்ணா என்ன சொல்றாருன்னா, டேய் உங்க வீட்டுலதான் கார் இருக்குல்ல, இந்த காரை எடுத்துட்டு போயிடலாம்டா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ கார்னா நான் வரல சாமி, எங்க அப்பா என்ன தொலைச்சிருவாரு அப்படின்னு இங்க முரளி சொல்ல, கிருஷ்ணா என்ன பண்றாருன்னா, டேய் ஒரு மணி நேரம் தான்டா, போயிட்டு ரிட்டர்ன் வரப்போறது தானே, இதுல என்ன போய் இருக்க போகுது, நீ அவங்க அப்பாட்ட கேளுடா கேளுடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னா அவங்களோட அப்பாட்டையும் கேட்டிருக்காருங்க. கேட்டதுமே சரி ஒரு மணி நேரம் தான் டைம், அதுக்குள்ள நீங்க வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிப்பா நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சமாளிச்சு அன்னைக்கு காரையும் வாங்கிட்டாங்க. கார் வாங்கினதுக்கு அப்புறமா இவங்க கிளம்புற நேரமும் பாத்தீங்கன்னா 10:45க்கு மேலதான் கிளம்பியிருக்காங்க. அப்போ இவங்களோட வீட்டுல இருந்து ரெடியா கிளம்பியிருக்காங்க. இவங்களோட ஊர் பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, தூத்துக்குடிக்கு அருகாமையில ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்துல இருந்து இவங்க கிளம்பும் போது பாத்தீங்கன்னா ரோடே ஃபுல்லா அனாமத்தா கடந்திருக்குங்க. அதாவது எந்த ஒரு வாகனமுமே வரல, எந்த ஒரு வாகனமும் போகவும் இல்லை, ரோடு வெறிச்சோடி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருக்கு. சரி ஓகே, கொஞ்சம் பயமா தாண்டா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, டிராபிக் எதுவுமே இருக்காது, அதிகமான வாகனங்கள் இருக்காது, பயம் இல்லாம ஓட்டலாண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நான் இருக்கலடா, கூட நான் இருக்கேன்டா அப்படின்னு இங்க முரளியோட ஃப்ரெண்டு கிருஷ்ணாவும் தைரியம் சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே அப்படின்னு ரெண்டு பேரும் காரை எடுத்துட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது நல்லா ஓரளவுக்கு வந்துட்டாங்களாங்க. ஒரு எப்படியும் ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி இருப்பாங்களாம். அதுக்கப்புறமா பார்த்தா அந்த ஜோசப்போட வீட்டுக்கு போற வழியில ஃபுல்லா அங்கங்க அங்கங்க அப்படியே புல்வெளிகள், மரங்கள் அதிகமா அடர்ந்து போயிருக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது, இந்த இடம்லாம் ரொம்ப இருட்டா இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதாவது முன்னாடி வந்துச்சுன்னா கூட தெரியாதுடா அப்படின்ற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ டேய் அதெல்லாம் எதுவும் நினைக்காதடா, அவனுக்கு எப்படி சர்ப்ரைஸ் பண்ணலாம், அவனோட வீட்டு கதவை தட்டினோம் அப்படின்னா கண்டிப்பா அவன் எந்திரிப்பானா இல்ல அவங்க அம்மா எந்திரிப்பாங்களா அப்படின்னு எல்லாம் இந்த சர்ப்ரைஸ் பத்தி பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இங்க கார் ஓட்டுறது முரளி தானே. ஒரு இடத்த பார்த்ததும் அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி இருந்திருக்காருங்க முரளி. எந்த ஒரு பதிலுமே பேசாம கிருஷ்ணா வந்து பக்கத்துல இருந்து பேசிட்டே இருந்திருக்காரு. சடனா ஒரு இடத்துல பிரேக்கும் போட்டு நிறுத்திட்டாரு. என்னடா என்னாச்சு, ஏன் கார் நிறுத்திட்டே என்ன அப்படின்னு கேக்குறாங்க. முரளி எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லையாங்க. ஒரு இடத்த மட்டும் வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டே இருந்திருக்காரு. அப்போ கிருஷ்ணாவும் அந்த இடத்த பாக்குறாருங்க. அங்க பார்த்தா அங்க யாரோ ஒரு ஆள் வந்து வித்தியாசமா இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அப்படியே முடியெல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியல. தலையெல்லாம் ஒரு மாதிரி இருந்திருக்கு, ஒரு விகாரமா இருந்திருக்கு. கூடவே அவங்களுக்கு முகம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியலையாங்க. ஃப்ரண்ட்ல நிக்கிறாங்களா பேக்ல நிக்கிறாங்களா அப்படின்றதே அவங்களால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு விகாரமான ஒரு உருவம் அங்க நின்றுட்டு இருந்திருக்குங்க. இந்த உருவத்தை முரளி வெச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்காரு. முரளியையும் கிருஷ்ணா அந்த உருவத்தையும் முரளியையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்துல அந்த உருவமானது இவங்களோட கார் போயிட்டு இருக்கிற இடத்துல இருந்து ஆப்போசிட் சைட்ல இருந்தது. ஒரே ஒரு செகண்ட்லங்க, ஒரு காத்து வேகத்துல சரியா இவங்களோட காருக்கு முன்னாடி வந்து நின்னுச்சாங்க. நின்ன உருவத்தை பார்த்து ரெண்டு பேருக்குமே அள்ளு விட்டுருச்சாங்க. அப்படி பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரோட்ல யாருமே இல்லை, இவங்களோட கார் மட்டும்தான் இருக்கு. இவங்களோட கார் ஹெட்லைட் வெளிச்சத்துலதான் இந்த உருவத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், யாரும் இல்லாத இடத்துல ஐயையோ டே என்னடா இது இப்படி ஒரு உருவமா இருக்கு, டேய் காரை எடுறா காரை எடுறா அப்படின்னு கிருஷ்ணா பக்கத்துல இருந்து சொல்ல முரளிக்கு கார் ஓட்டுறதுக்கான அந்த தைரியம் வரவே இல்லையாங்க. அதுக்கப்புறமா என்னடா பண்றது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த உருவமானது அவங்களோட காரோட அந்த பேனட் முன்னாடி இருக்கு பார்த்தீங்களா, அது மேல ஏறுற மாதிரி ஏறி இருக்குங்க. இதை பார்த்த ரெண்டு பேருமே உயிரே இல்லாத மாதிரி கத்து கத்துன்னு கத்திருக்காங்க. பயங்கரமா சத்தம் போட்டிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல யாருமே இல்லையே, இவங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது இல்லையா. அந்த காரணத்தினால இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த சைடு மிரர் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லா மேல ஏத்தி விட்டுருக்காங்க. பின்னாடி சைட்ல உள்ள மிரரையும் மேல ஏத்தி விட்டுட்டு, டேய் என்னடா இது இப்படி வந்து மாட்டிக்கிட்டுமே, சர்ப்ரைஸ் கொடுக்க போன இடத்துல நமக்கு ஒரு சர்ப்ரைஸா வந்துச்சேடா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்திருக்காங்க. அப்போ முரளி என்ன சொல்றாருன்னா, டேய் பேசாம அமைதியா இருடா, அது என்னதான் பண்ணுதுன்னு பாக்கலாம், அது என்னவா இருக்கும்டா, ஒருவேளை இதுதான் பேயா இருக்குமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்தது ரெண்டு பேருமே சைலண்ட் ஆயிட்டாங்க, என்னதான் பண்ணுதுன்னு பாக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த கார் வந்து ஆன்லயே தாங்க இருந்திருக்கு, ஹெட்லைட் வெளிச்சம் எரிஞ்சிட்டே தான் இருந்திருக்கு. ஆனா இவங்களோட அந்த பேனட் மேல ஏறுற வரைக்கும் அந்த உருவம் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த உருவம் தெரியவே இல்லை. அடுத்து எங்க போச்சு, என்ன ஆச்சு என்னன்னு தெரியல. அதுக்கப்புறமா இவங்களோட காரை மூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு கொஞ்ச தூரம் மூவ் ஆயிடுச்சாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லா கார் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆனதும் இவங்களுக்கு இன்னும் பயங்கரமா பயம் வந்துருச்சாங்க. ஃபுல்லா உடம்பெல்லாம் நடுங்கவும் ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்னே தெரியலையே, வண்டி வேற ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கண்டிப்பா கீழே இறங்கணும் அப்படின்னா அடுத்தது மறுபடியும் அந்த உருவத்தை பாக்குற மாதிரி ஆயிடுமோ, இல்ல அந்த உருவம் நம்மளை ஏதாவது பண்ணிடுமோ, அந்த பேய் வந்துருமோ அப்படின்னு பயத்துல முரளி என்ன பண்றாருன்னா உள்ள இருந்துட்டே காரை வந்து அந்த சாவி வந்து ஆன் பண்ணி ஆன் பண்ணி பாக்குறாரு. கார் ஸ்டார்ட் ஆகல. இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது, கீழே இறங்கிதான் ஆகணும் அப்படின்ற கட்டத்துல ரெண்டு பேருமா சேர்ந்து இறங்குறாங்க. டேய் எனக்கு இறங்குறதுக்கு பயமா இருக்குடா, நான் வரலடா அப்படின்னா முரளி சொன்னாலுமே கிருஷ்ணா வந்து என்ன பண்றாருன்னா, டேய் நான் இருக்கேன்டா, வாடா வாடா அப்படின்னு கூப்பிட்டுட்டு ரெண்டு பேருமே இறங்கியிருக்காங்க. இறங்கி போயிட்டு முன்னாடி அந்த பேனர்லாம் ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அதுல இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியும் தெரியல. சரி நமக்கு மெக்கானிக் வேலைலாம் தெரியாது இல்லையா, அதனால சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக போய் பார்த்துருக்காங்க. அடுத்து அதையும் க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் காருக்குள்ள வந்து உட்காரலான்னு வந்திருக்காங்க. இவங்களோட காரோட அந்த கதவை ஓப்பன் பண்ணும்போது இவங்களுக்கு பயங்கரமான ஒரு சில்னஸும் கூடவே ஒரு பயங்கரமான ஸ்மெல்லும் அடிச்சிருக்கு. இந்த ஸ்மெல்லை வந்து இந்த காருக்குள்ள இது வரைக்கும் அவங்க வந்து அந்த ஸ்மெல்லு பார்த்ததே இல்லை. அவங்க அந்த மாதிரியான ஒரு நறுமணமும் இவங்களுக்கு வந்ததே இல்லை. ஆனா இப்போ ஒரு வித்தியாசமா இருக்கே, ரொம்பவும் விகாரமாவும் இருக்குதே, ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு இந்த முரளி வெளி நின்னே சொல்றாரு. ஆனா கிருஷ்ணா உள்ள உட்காந்துட்டாரு. டேய் வாடா, நானே உள்ள உட்காந்துட்டேன், என்னடா பண்ணிட்டு இருக்கிற, வாடா, மறுபடியும் அந்த பேய் வந்துட போது, பேய்கிட்ட இருந்து ஓடி போயிடலாம்டா வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரி ஓகே, இப்ப அந்த ஸ்மெல்லை பத்தி எல்லாம் யோசிக்க முடியாது, நம்ம பேய்கிட்ட இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு கார்ல ஏறி உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்து அந்த காரை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாங்க. ரொம்ப நேரம் ஸ்டார்ட் பண்ணி ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு வழியா காரை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்பாடா ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா காரை மூவ் பண்ணி போக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ போயிட்டு இருக்கும் போதே முரளி என்ன சொல்றாங்கன்னா, டே இந்த மாதிரி ஒரு பேட் ஸ்மெல்லு என் வாழ்க்கையில நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லடா, இந்த மாதிரி எனக்கு ஸ்மெல்லு மோந்ததே இல்லடா அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா கிருஷ்ணா என்ன சொல்றாருன்னா, ஆமாண்டா இந்த ஸ்மெல்ல நானுமே இந்த மாதிரி பார்த்ததே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா மட்டும் மெதுவா திரும்பி பார்த்திருக்காரு. இந்த காருல இருந்து பின் சீட்ல, முன்னாடி சீட்ல தானே அவர் உட்காந்துருக்காரு, பின் சீட்ல திரும்பி பார்த்துட்டாரு. திரும்பி பார்த்தவரு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்திருக்காருங்க. ஏன் அப்படின்னா பின்னாடி ஒரு விகாரமான உருவம், அதுவும் ஃபுல்லா அப்படியே ரத்தமா வடிகிற மாதிரியான ஒரு உருவம் பின்னாடி சீட்ல படுத்துட்டு இருக்கிற மாதிரி பார்த்திருக்காரு. அதோட முகம் இருக்கிற மாதிரி தெரியலங்க, ஆனா ஃபுல்லா அப்படியே ரத்தமா வடிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி மட்டும் தெரியுது. கூடவே அந்த சீட்ல அந்த ஜன்னல் எல்லாம் ரத்த கைகள் படிஞ்ச மாதிரியும் பார்த்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறமா டேய் முரளி அங்க பாருடா, டே டேய் அப்படின்னு கத்திருக்காருங்க. டேய் நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், எங்கடா பாக்குறது அப்படின்னு அந்த காரை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு முரளியும் திரும்ப வச்சிருக்காரு. திரும்பி பார்த்தவரு அவரு அப்படியே கைய காலை உதவிட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு குதிச்சிருக்காருங்க. அந்த இதுல அந்த காரானது அவர் மரத்துலயும் இடிச்சிருச்சு. இடிச்சு ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட்லாம் கிடையாதுங்க, ஓரளவுக்கு அவங்க வந்து நிதானமா பிரேக்கும் போட்டாங்க. ஆனா இருந்தாலும் கார் வந்து மரத்துல இடிச்சிருச்சு. அடுத்தது அந்த கார்ல இருந்து கீழே இறங்குறாங்க. அவசர அவசரமா பயத்துல இறங்கி ஓடலாம் அப்படின்ட்டு இறங்குறாங்க. இறங்கிட்டும் கார் வந்து முரளியோட அப்பா அது இல்லையா, அதை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. அப்பா வேற கேள்வி கேட்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, திட்டுவாங்க அப்படின்றதுல இவர் என்ன பண்றாருன்னா இவரோட மொபைலோட செல்லு டார்ச் வச்சு பாக்குறாருங்க. பார்த்தா அதே மாதிரி ரத்த கரைகள் ஒரு இடத்துல இருந்தது. இப்போ அந்த கார்ல அங்கங்க அங்கங்க இருக்கிற மாதிரி இருக்குங்க. கூடவே அந்த விகாரமான உருவம் பின்னாடி சீட்ல படுத்துட்டு இருக்கிற மாதிரியும் தான் இருந்திருக்கு. ஐயையோ டேய் நீ பார்த்தது உண்மைதான்டா, நான் பார்த்தது உண்மைதான்டா, வாடா இங்கிருந்து ஓடி போயிடலாம் அப்படின்ட்டு ஓட்டம் பிடிச்சு ஓடுறாங்க. ரெண்டு பேரும் ஓடிட்டே இருக்கும்போது ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, டேய் அது என்னவாடா இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒரு கொடூரமான உருவத்தை நான் பார்த்ததே இல்லடா, யாராவது ஹெல்ப்புக்கு வந்தா கூட பரவாயில்லடா, வண்டி வேற அப்பாவுதுடா, அப்பா வேற திட்டுவாருடா அப்படின்னு எல்லாம் முரளி சொல்லிட்டே ஓடிட்டு இருக்காரு. அப்போ கிருஷ்ணாவும் என்ன பண்றாருன்னா, ஆமாண்டா உங்க அப்பா வேற திட்டுவாரு, ஏற்கனவே 1 மணி நேரம் தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, இப்ப நம்ம போகல அப்படின்னா கண்டிப்பா மறுபடியும் நம்ம எப்ப கார் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்கடா அப்படின்னு பேசிக்கிட்டே ஓடி இருக்காங்க. ஓடும்போதே இவங்க சைட்ல ஒரு விஷயத்த கவனிச்சிருக்காங்க.
என்னன்னா, கொஞ்சம் தூரம் இவங்க ஓடின ரோட்லயேங்க ஒரு கோவில் மாதிரியான ஒரு அமைப்பு ஒண்ணு இருந்திருக்கு. டேய் அங்க பாருடா கோவில் இருக்குடா, அங்க ஓடுனா நமக்கு சேஃப்டிடா, அங்க யாராவது இருப்பாங்கடா, கண்டிப்பா அவங்கள போய் நம்ம கூப்பிடலாம்டா அப்படின்ட்டு ரெண்டு பேருமே ஓடி இருக்காங்க அந்த கோவில் பக்கம். கோவில் பக்கமா ஓடுனாங்கங்க. அதுக்கப்புறம் உள்ள பார்த்தா யாருமே இல்லை. இவங்க போனதே ஆல்ரெடி ரொம்ப லேட்டானதானே போயிருக்காங்க. ஆனா அங்க யாருமே இல்லாத காரணத்தினால இங்கேயும் யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி தெரியல, என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ முரளி என்ன சொல்றாருன்னா, டேய் இந்த சாமி கோயிலே நம்ம இருந்துடலாம், காலையில நம்ம கார் எடுத்துக்கிட்டு நேரா ஜோசஃபோட வீட்டுக்கு போக வேண்டாம், நம்மளோட வீட்டுக்கே போயிடலாம்டா அப்படின்னு சொல்றாங்க. டேய் வந்ததே அவனுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்றதுக்காக தானடா, கேக்லாம் வாங்கி வேற கார்லயே வச்சுட்டோம்லடா, என்னடா பண்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே அந்த கோவில்ல இருந்து திருநீரை எடுத்து நல்லா பட்டை அடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல உட்கார்ந்துருந்தாங்களாங்க. அதுக்கப்புறமா வெளியே வராங்க. வந்தா அந்த வாசப்படியில இருந்து பார்த்திருக்காங்கங்க. பார்க்கும்போது இவங்களுக்கு இன்னும் ஒரு ஷாக், நெஞ்ச வெடிக்கிற அளவுக்கு ஒரு ஷாக்குங்க. என்னன்னா, இவங்க எங்க விட்டுட்டு வந்தாங்க காரு, ஆனா இப்போ அந்த காரு இவங்க கோயில்ல இருந்து பாக்குற தூரத்துல இருக்கு. ஆனா இப்போ கார் ஆன்ல இருக்கிற மாதிரி இருக்கே, அந்த ஹெட்லைட் வெளிச்சம் ஆன்ல இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. பார்த்த ரெண்டு பேருக்குமே இவ்வளவுதான் பயம் இல்லையாங்க. பயத்தோட உச்ச கட்டம் அப்படின்றத அன்னைக்குதான் அவங்க உணர்ந்தாங்களாம். அந்த அளவுக்கு பயந்துருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் நல்லாவே காரை உத்து உத்து பாக்குறாங்க. அந்த காருக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரியான ஒரு இது மட்டும் தெரிஞ்சிருக்கு. கார் அப்படியே மெதுவா குலுங்கிட்டு இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. அடுத்து ஒரு 2 செகண்ட்லங்க அந்த ஹெட்லைட் ஆஃப் ஆயிடுச்சு. அந்த கார் இருக்கிற இடமே தெரியல, ஃபுல்லா இருட்டா இருக்கு. அடுத்தது, டேய் என்னடா இது, கார் ஆஃப் ஆயிடுச்சுடா, என்னடா கார் அங்கதான் இருக்கா இல்லையாடா, என்னடா இப்படிலாம் நடக்குதுடா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தைரியத்தை வர வச்சுட்டு இந்த முறை என்ன பண்றாங்கன்னா, அந்த கோவில்ல உள்ள திருநீரை எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. கூடவே அந்த கோவில்லயே ஒரு எலுமிச்சை பழமும் வச்சிருந்திருக்காங்க. அதையும் எடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த கோவிலோட சாமி பேரை வேண்டிக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த சாமி என்ன அப்படின்றது அவங்களுக்கு வந்து இருட்டுல சரியா தெரியல. ஆனா கோவில் அப்படின்றது மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்கு. அடுத்து அந்த எலுமிச்சை பழத்தை கையில எடுத்துக்கிட்டே நேரா வராங்க. சாமியை வேண்டிக்கிட்டே வராங்க. வந்து பார்த்தா அந்த இடத்துல அவங்களோட கார் இருக்கு. இந்த முறை காரோட வெளியே பக்கமும் பார்த்திருக்காங்க. டார்ச் அடிச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கும்போது அந்த காரை சுத்தி சுத்தி அங்கங்க அங்கங்க ஃபுல்லா ரத்த கரைகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. கூடவே அந்த காரை வந்து மெதுவா ஓப்பன் பண்ணியும் பார்த்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா பின்னாடி சீட்லாம் அப்படியே ஃபுல்லா கிளீனா இருக்கிற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் எவ்வளோ ரத்தமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனா இப்போ ஃபுல்லா கிளீனா இருக்கிற மாதிரி இருக்குங்க. சரி ஓகே இதுதான் சமயம் அப்படின்னு அந்த எலுமிச்சை பழத்தை அந்த காருக்கு உள்ள வச்சுட்டாங்க. உள்ள வச்சுட்டு இந்த திருநீர் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து பின்னாடி சீட்ல எல்லாம் தூவி விட்டுருக்காங்க. அடுத்து இவங்களும் வந்து என்ன, நம்மளோட சீட்ல தூணா மட்டும் பத்தாது, காருக்கு மேலேயும் தூவி விடணும் அப்படின்னு இந்த முரளி என்ன பண்றாருன்னா, அவரோட மொபைலோட டார்ச் ஆன் பண்ணபடி மேல் பக்கமா பார்த்து திருநீரை வந்து தூவி விட்டுருக்காங்க. தூவுன அடுத்த செகண்டுங்க அப்படியே அந்த காரை திப்பு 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 திப்புன்னு ஏதோ ஓடி இறங்கி ஓடுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஓடி இருக்குங்க. ஓடுனதுமே இவர் என்ன பண்றாருன்னா, அவரோட கையில மொபைல் டார்ச் இருந்திருக்குல்ல, அதை வந்து அடிச்சு பார்த்தாராங்க. பார்த்தா அந்த இடத்துலங்க ஏதோ திடு திடு திடுன்னு ஓடுற மாதிரி மட்டும் இருக்கு. ஆனா என்ன அப்படின்றது இவருக்கு சரியா தெரியவே இல்லை. அதுக்கப்புறமா தான் இவரு நல்லாவே பயந்துட்டாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு திருநீரை மறுபடியும் பட்டை அடிச்சுட்டு இவரோட காருக்குள்ள ஏறி உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா காரை எடுத்துட்டு கிளம்புறாங்கங்க. இந்த முறை என்ன பண்றாங்கன்னா, பின்பக்கமா தானே அந்த அந்த உருவம் ஓடிச்சு, ஆனா நம்ம ஜோசப் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு காரை எடுத்துக்கிட்டு ஜோசப்போட ஊருக்கும் போயிருக்காங்க. அங்க போயிட்டு இவங்களுக்கு பயம் குறையவே இல்லையாங்க. ஃபுல்லா அப்படியே கை கால் நடுக்கத்தோடயே இருந்திருக்காங்க. அடுத்தது அந்த ஊர் எல்லையிலேயே இந்த காரை வந்து நிறுத்தி அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் இவங்க மறுபடியும் ஜோசப்போட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போயிட்டு கதவை தட்டினா அவங்களோட அம்மா, ஐயோ இந்நேரத்துக்கு யாரா கதவை தட்டுறது அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் வரைக்கும் திறக்கவே இல்லையாங்க. அதுக்கப்புறமா அம்மா நாங்க தான் வந்திருக்கோம், அம்மா திறங்கம்மா, நாங்க தான் வந்திருக்கோம், நாங்க தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான், நீ ஏன்ப்பா இந்நேரத்துக்கு வந்திருக்கீங்க, வாங்கப்பா அப்படின்னு கதவை ஓப்பன் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் உள்ள வர சொல்லியிருக்காங்க. அடுத்தது உள்ள வந்ததுக்கு அப்புறமா இவங்க வந்து கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க இல்லையா, அந்த கேக் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வந்து உள்ள வச்சுட்டு ஜோசப் எழுப்பியிருக்காங்க. எழுப்பிட்டு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு வாடா கேக் வெட்டலாம் அப்படின்னு கூட்டிட்டு வந்திருக்காங்க. வந்து அந்த சேர் மேல அந்த கேக் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா இவங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ், பயங்கரமான ஷாக்கு. என்னன்னா அந்த பாக்ஸுக்குள்ள கேக்கே இல்லையாங்க. அந்த கேக் வச்சிருந்த அந்த க்ரீம் சைட்ல எல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரியும் இருக்கு, அட்டை பாக்ஸ் ஃபுல்லா அந்த க்ரீம்கெல்லாம் செதற மாதிரியும் இருக்கு. ஆனா கேக் கொஞ்சம் கூட இல்லவே இல்லையா. இவங்க ஆல்ரெடி 2 கிலோ கேக் வாங்கியிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்றது இவங்களுக்கே தெரியல. டேய் என்னடா விளையாடுறீங்களா, பிராங்க் பண்றீங்களா, என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஜோசப் கேட்க, டேய் சத்தியமா உனக்கு கேக் தாண்டா வாங்கிட்டு வந்தோம், இந்த மாதிரி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேருக்கும் ஒண்ணும் புரியல, ஜோசப்க்கும் ஒண்ணும் புரியல, அவங்களோட அம்மாவுக்கும் ஒண்ணும் புரியல. அப்படியே 4 பேரும் உட்கார்ந்து அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது வர வழியில நடந்த விஷயங்களை ஜோசப்போட வீட்டுல வச்சு அவங்க 2 பேருமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஏன்பா இந்த நேரத்துல வந்தீங்க, நீங்க இந்த நேரத்துல வரேன் அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் வர சொல்லியிருக்க மாட்டேன். அந்த ரோட்ல பயங்கரமான ஒரு ஆன்மா இருக்குப்பா, அந்த ஆன்மா, அந்த பையனோட ஆன்மா வந்து நிறைய பேர்த்த பயமுறுத்தி நிறைய பேர்த்த சாகடிச்சிருக்கு. அந்த ஆன்மா உடம்புக்குள்ள இறங்குச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த நபர் வந்து இறந்து போயிருவாங்க அப்படின்றது இந்த ஊரோட நம்பிக்கையா இருக்கு. கூடவே நிறைய பேரு இந்த மாதிரி உண்மையாவே இறந்தவங்களும் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருமா அந்த ஆன்மா, யாருமா அந்த பேய், நாங்க பார்க்கும்போது அது முகமே இல்லாத மாதிரி ரொம்ப வித்தியாசமா தானமா இருந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாப்பா அப்படிதான் இருக்கும், ஆனா இந்த ஊரை சேர்ந்தவர் தான்ப்பா, அதாவது ஜோசஃபோட ஊரை சேர்ந்தவர் தான்மா. அவரு வந்துட்டு நல்லாவே படிச்சு நல்ல ஒரு வேலையில நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தாரு. கூடவே அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாருமே நல்லா தான் இருந்திருக்காங்க. சொத்து காரணமா அந்த பையனோட வீட்டுல செய்வினை மாதிரி வச்சு இந்த பையனுக்கு அந்த செய்வினை மூலியமா சாகடிச்சிட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறமா அந்த நபரோட உடலை வந்து நீங்க பாத்தீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல உள்ள ஒரு சுடுகாட்டுல தான் புதைச்சிருக்காங்க. அந்த காரணத்தினாலதான் அங்கேயே அந்த ஆன்மா சுத்திட்டு இருக்கு. கூடவே அந்த பக்கம் வரவங்க போறவங்களெல்லாம் நிறைய பேர் பயமுறுத்தி அவங்க உடம்புல இறங்கிரும் அப்படின்றதெல்லாம் இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அதெல்லாம் சும்மா அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டாங்கங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஜோசஃபோட வீட்டுல இருந்து மறுபடியும் ரிட்டர்ன் இவங்களோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்புற டைமும் 3 மணி. 3 மணிக்கு மறுபடியும் இவங்களோட வீட்டுக்கு போயே ஆகணும், அப்பா திட்டுவாங்க, நான் போயே ஆகணும் அப்படின்னு கிளம்பியிருக்காங்க. இருந்தாலும் பயம். அதனால இவங்களோட அம்மாட்ட வந்து தற்காலிகமா ஏதாவது ஒரு பயம் போக்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை கேட்டிருக்காங்க. அப்போ அவங்களோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்த வழியாவே ரிட்டர்ன் போங்க, ஆனா எதை பார்த்தும் பயந்துராதீங்க, கூடவே இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்திங் ஏதோ ஒரு பொருள் கொடுத்துருக்காங்கங்க. அந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பியிருக்காங்க. கிளம்பி அதே ரூட்ல தான் வராங்க. இவங்களோட அந்த ஃப்ரெண்டோட வீடு இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து எப்படியும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குமாங்க. அவ்வளவு தூரத்துல இருந்து இவங்களுக்கு அமானுஷ்யமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடக்குதுன்னா, இவங்க வர்ற அந்த ரூட்ல திடீர்னுங்க அந்த காருக்குள்ள அப்படியே ஃபுல்லா ஃபோர்ஸா காத்து அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி காத்து பயங்கரமா அடிச்சிருக்குங்க. அடிச்ச காத்து இவங்களோட ஜன்னல்லாம் ஃபுல்லா மேல ஏத்தி தான் இருக்கு. எப்படி அந்த அளவுக்கு காத்து அடிச்சிச்சுன்னு தெரியல. அப்படியே ஃபுல்லா குப்புன்னு காத்து அடிச்சு அப்படியே அடங்கிருச்சு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அந்த காத்து அடிச்சதுக்கே பயந்துருக்காங்க. அடுத்து காரானது எங்கேயுமே நிறுத்தக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு முரளி. நல்லபடியா வந்துட்டே இருக்காருங்க. சரியா அந்த உருவத்தை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தாங்க இல்லையா, அந்த இடத்த தாண்டி வந்துட்டாங்க. அப்பாடா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த உருவத்தை தாண்டி, அந்த உருவத்தை பார்த்த இடத்த தாண்டி நம்ம வந்துட்டோம், சுடுகாட்டை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நேரா இவங்களோட வீட்டு பக்கமும் போயிருக்காங்க. போக போகவே தாங்க இந்த முன்னாடி மிரர் ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அந்த மிரர் வழியா யதார்த்தமா முரளி வந்து திரும்பி பார்த்திருக்காருங்க. பார்த்தா அந்த இடத்துல ஃபுல்லா அப்படியே ரத்தமா இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த கண்ணாடி சீட்டு எல்லாத்துலயுமே ரத்தமா இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. டக்குன்னு இவருக்கு பயம் வந்த காரணத்தினால பிரேக்கை போட்டிருக்காரு. பிரேக்கை போட்டதும் கிருஷ்ணா வந்து என்னடா ஆச்சு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. டேய் பின்னாடி திரும்பி பாடுறா அப்படிங்கும்போது கிருஷ்ணாவுக்கு வந்து எதுவுமே தெரியல. என்னடா ஒண்ணுமே இல்லடா என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. டேய் நல்லா பாடுறா, ரத்தமா இருக்குடா, நல்லா பாடுறா அப்படின்னு. டேய் ரத்தமாவது ஒண்ணாவது, ஏன்டா இப்படி பயந்து உளறி சாவற, வாடா போலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அப்போ முரளி திரும்பி பார்க்கும்போது அவருக்கு மட்டும் அப்படி ஃபுல்லா ரத்தமா இருக்கிற மாதிரி அங்கங்க அங்கங்க கையச்சுகள் இருக்கிற மாதிரியான ஒரு இதை நான் இவர் பார்த்திருக்காரு. இவருக்கு மட்டும்தான் அதுவும் தெரிஞ்சிருக்கு. அடுத்தது என்னடா இது எனக்கு மட்டும் தெரியுதாடா உனக்கும் தெரியுதா, நல்லா படுறா நல்லா படுறா, நான் பயந்துருவேன்னு நீ சொல்லாம இருக்கியாடா அப்படின்னு கேக்குறாங்க. டேய் சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியல, வண்டி ஏறுறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது முரளியும் நேரா அவங்களோட வீட்டுக்கு கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. நிறுத்தினதுக்கு அப்புறமும் முரளி பயத்தோடய பார்த்திருக்காரு. அந்த காருக்கு பின்னாடி பார்த்திருக்காரு. பார்த்தா அவருக்கு அந்த இடத்துல ஏதோ இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆனா இவருக்கு எதுவுமே தெரியல. சரி நமக்கு தான் பயத்தின் காரணமா அப்படி தெரியுது போல அப்படின்ட்டு இதையும் பெருசுப்படுத்தாம காரெல்லாம் நல்லா லாக் பண்ணிட்டு அடுத்து முரளியோட வீட்டுக்கே போயிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே வீட்டுலதான் படுத்து தூங்கியிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு அவங்களோட அம்மா வந்து ஆல்ரெடி கதவு ஓப்பன் பண்ணி தான் வச்சிருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு ஹால்லேயே படுத்து தூங்கியிருக்காங்க.
தூங்க தூங்கவே இவங்க வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்குமாங்க. மணி எப்படியும் 4:15 சம்திங் அந்த டைம் இருக்குமா. அவ்வளோ நேரத்துக்கு இவங்களோட வீட்டுக்கு வெளியே ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த சத்தம் என்னன்னா, இந்த கார் கண்ணாடிங்கெல்லாம் உடஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. என்னடா இது கார் கண்ணாடி எவன்டா அது நேரத்துக்கு உடைக்கிறது, கல்லை தூக்கி அடிக்கிறானுங்களா கட்டை தூக்கி அடிக்கிறானுங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்காங்க. எழுந்து வந்து மெதுவா எட்டி பார்த்துருக்காங்க. எட்டி பார்த்தா கார் கண்ணாடி எதுவுமே உடையலைங்க. ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்குமே கார் கண்ணாடி உடைஞ்ச மாதிரி தான் சத்தம் கேட்டுச்சு. டேய் அந்த பக்கம் ஏது உடஞ்சிருக்கா என்னமோ பார்க்கலாம்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியே லைட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாக்குறாங்க. பார்த்தா கார் கண்ணாடி எதுவுமே உடையல. ஆனா இவங்களுக்கு நல்லாவே சத்தம் கேட்டிருக்கு, தூக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு சத்தம் கேட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. அப்பாடா எதுவுமே ஆகலடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ரெண்டு பேருமே உள்ள போகலாம் அப்படின்னு போயிருக்காங்க. போயிட்டு இருக்கும் போதேங்க இவங்களுக்கு வித்தியாசமான ஒரு சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தம் காருக்கு உள்ள இருந்து கேட்குற மாதிரி இருந்திருக்கு. யாரோ ஒருத்தர் அழுகுற மாதிரியான சத்தம். ஒரு ஆண் வந்து அழுதா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான சத்தம், கதறி கதறி அழுகுற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. சத்தத்துக்கு கூடவே அந்த காரும் குலுங்குற மாதிரியும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அள்ளு விட்டுருச்சாங்க, தூக்கி வாரி போட்டுருச்சு. அடுத்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கூட அங்கே தாமதிக்கவே இல்லையா. அடுத்து உள்ள ஓடி வந்துட்டாங்க. உள்ள ஓடி வந்து கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு என்ன சத்தம் கேட்டாலும் இனிமேல் நம்ம எந்திரிக்க கூடாது அப்படின்ட்டு ரெண்டு பேருமே ஹால்லயே படுத்துட்டாங்க. படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில 7 மணிக்கு தான் எந்திரிச்சிருக்காங்க. எழுந்ததுக்கு அப்புறமா இவங்களோட அப்பா என்ன சொல்றாங்கன்னா, டே என்னடா எங்கடா கொண்டு போய் காரை விட்டீங்க, இந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்குடா என்னடா அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. அது கூடவே என்னத்தடா காருக்குள்ள வச்சிங்க, ஏதாவது செத்து போச்சா என்னடா இந்த நாத்தம் நாறுதுடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவங்களோட அப்பா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அப்பா நாங்க எதுவுமே பண்ணலப்பா, அந்த ஸ்மெல்லு வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருக்குப்பா, கார் எடுக்கும் போதுல இருந்து இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்களாம். அடுத்தது டேய் இந்த மாதிரி ஸ்மெல்லு வராதே, என்னது இது என்னது இது, ஏதாவது சாப்பிட்டுட்டு உள்ள போட்டு வச்சிட்டீங்களா, ஏதாவது கெட்டு போனதா அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. எதுவுமே இல்லை. ஆனா அவங்களோட அப்பாவும் வந்து காரெல்லாம் கிளீன் பண்ணி பார்த்திருக்காங்க, எதுவுமே இல்லை. ஆனா அந்த ஸ்மெல்லு மட்டும் இருந்துட்டே இருந்திருக்கு. ஒரு வாரம் வரைக்கும் அந்த ஸ்மெல்லு இருந்துட்டே இருந்திருக்குங்க. கூடவே இவங்களோட வீட்டுல நைட் டைம்ல அமானுஷ்யங்கள் நடக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடக்குதுன்னா, இவங்களோட அப்பா கிளீன் பண்ணிட்டாரு, முன்னாடி நாள் காலையிலே கிளீன் பண்ணிட்டாரு. அன்னைக்கு நைட்டு இவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்திருக்காங்க. முரளியோட பெட்ரூம்ல முரளி படுத்துட்டாரு. இவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல படுத்துட்டாங்க. படுத்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனதுக்கு அப்புறமா மணி ஒரு 11 மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இந்த முரளிக்கு மட்டும் ஒரு சத்தம் கேட்டிருக்கு. என்னன்னா, முன்னாடி நாள் கேட்ட மாதிரி கார் கண்ணாடி உடையிற மாதிரியான சத்தம், கூடவே யாரோ ஒருத்தர் அழுகிற மாதிரியான சத்தம். இந்த ரெண்டு சத்தம் கேட்டதுமே இவருக்கு உயிரே இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சா. அடுத்தது இவர் என்ன பண்றாருன்னா, வேக வேகமா பெட்ரூம் கதவை ஓப்பன் பண்ணிட்டு அவங்களோட அப்பா அம்மா ரூமுக்கு போய் படுத்துட்டாரு. படுத்ததுக்கு அப்புறமா என்னடா என்னடா புதுசா இங்க வந்து படுத்துட்டு இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா, அதனாலதான் இங்க வந்து படுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே படுத்துக்க அப்படின்னு அவங்களோட அவங்களோட ரூம்லயே படுக்க வச்சுட்டாங்க. அதே மாதிரி ஒரு வாரமும் நடுராத்திரில நடுராத்திரில ஓடி போய் ஓடி போய் முரளி படுத்துட்டே இருந்திருக்காரு. என்னதாண்டா ஆச்சு என்னன்னு கேட்கறல அப்படின்ட்டு அவங்களோட அம்மா அதட்டி கேட்டதுக்கு அப்புறமா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களோட அப்பா கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அப்பா அந்த மாதிரி அந்த ஸ்மெல் அடிச்சிச்சுல அது வந்து இதனாலதான் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த கேக்கு காணாம போனது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா இதுக்கு தாண்டா உங்களை அந்த நேரத்துல போகக்கூடாதுன்னு சொல்றதே தெரியுதா புரியுதா அப்படின்னு எல்லாம் அவங்களோட அப்பாவும் திட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா முரளிக்கு வந்து தைரியம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணும் ஆகாதுப்பா பயப்படாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லப்பா இந்த மாதிரிதாம்மா நைட்லயும் நடக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட அப்பா என்ன பண்றாருன்னா, சரிப்பா நீ வந்து ரெடியாகு, நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்து காருக்கும் ஒரு பூஜை போட்ட மாதிரி இருக்கும், உனக்கும் பயம் இல்லை போன மாதிரி இருக்கும், வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு ஃபேமிலியோட கிளம்பி போயிருக்காங்க. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிருக்காங்க. அடுத்தது இங்க இந்த காருக்கும் பூஜை போடணும்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ காருக்கு பூஜை போட போகும்போதெல்லாம் அந்த தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் அழுகி போயிருந்திருக்கு. கூடவே இந்த கற்பூரம் எல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி காட்டும் போதும் சரி அந்த கார்கிட்ட வரும்போதெல்லாம் கற்பூரம் அணைஞ்சு அணைஞ்சு போயிருக்குங்க. இந்த விஷயம் எல்லாத்தையுமே பூசாரி வந்து நோட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த காரை எங்க எடுத்துட்டு போனீங்க, இந்த கார்ல வேற யாரெல்லாம் ஏத்துனீங்க, என்ன ஏதுன்னு எல்லாம் கேக்குறாங்க. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறமா அந்த காருக்கு மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, இந்த தீர்த்தம் ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, அதுக்குள்ள திருநீரை கலந்து அந்த கார் ஃபுல்லா தெளிச்சு விட்டுருக்காரு. தெளிச்சு விட்டுட்டு உள்ள எல்லா இடத்துலயுமே தெளிச்சு விட்டதுக்கு அப்புறமா ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து ரெண்டா அறுத்து அதுல வந்து இந்த குங்குமம் கலந்து அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சிருக்காங்க. பூஜையை முடிச்சதுக்கு அப்புறமா தீபாராதனை காட்டினா நல்லாவே கற்பூரம் எரியுதாங்க. இந்த விஷயங்களும் அவங்களோட அப்பா வந்து நோட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த துஷ்ட ஆன்மா வந்து கார்ல ஏறி இறங்குனதுனாலதான் இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு, இந்த காருக்குள்ளேயே தான் அந்த ஆன்மா இருந்துச்சு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதனால என் பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது இல்ல, அவனுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா உங்க பையனுக்கு எதுவும் ஆகாது, இருந்தாலும் இந்த தாயத்தை வந்து கட்டி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கயிறு ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. அதே போல இவங்களோட அப்பா அம்மா எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. அதே போல இங்க கிருஷ்ணாவும் தானே கூட வந்தாரு, அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா ஒரு கயிறும் வாங்கிட்டு கிருஷ்ணாவோட வீட்டை நோக்கி வராறாங்க. இவங்களாம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கிருஷ்ணாவுக்கு வாங்கிட்டு வந்த அந்த கயிறை எடுத்துட்டு போய் கிருஷ்ணாவை பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது அங்க போனா அவரு வந்து பயங்கரமான ஃபீவரா கடந்திருக்காருங்க. ஒரு வாரமா அந்த பயத்திலேயே வந்து முரளி வந்து கிருஷ்ணாவை சரியா கவனிக்கல போலங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமும் போய் பார்க்கும்போது அவரோட ஃப்ரெண்டை பார்த்தாவே இவருக்கே பரிதாபமா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு. அடுத்தது அவரால் பேச முடியாத சுச்சுவேஷன்ல கூட ஃப்ரெண்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா எழுந்து உட்கார்ந்துருக்காருங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்னடா இப்படி ஆயிட்ட, என்னடா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு என்ன சொல்றாருன்னா, இவருக்கு நடந்து பார்த்தீங்களா அதே மாதிரி நைட் நேரத்துலங்க இவருக்கு வந்து ஒரு அழுகிற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. மணி எப்படியும் 12 மணி இருக்குமா. இவர் வந்து மொபைல் நோண்டிட்டு இருந்திருக்காரு. அப்போ அழுகுற மாதிரி சத்தம் கேட்கவும் பக்கத்து வீட்டுலதான் ஏதோ சண்டை போல, அதனாலதான் அழுகுறாரு போல அப்படின்ட்டு இந்த நபர் யதார்த்தமா கதவை ஓப்பன் பண்ணிருக்காரு. ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்க வந்து அந்த வாசப்படியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஆல்ரெடி அவங்க பார்த்த அதே உருவம் தாங்க உட்கார்ந்துட்டு இருந்திருக்கு. அப்போ பார்த்து பயந்தவர் தாங்க. அதுக்கப்புறமா இவருக்கு அந்த காய்ச்சல் விட்டு போகவே இல்லையாங்க. டேய் அதனால தாண்டா உனக்கும் நான் தாயத்து ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், நாங்களாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்டா, இந்த மாதிரி தாண்டா சொன்னாங்க, அதனால நான் தாயத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கயிறை எடுத்து கையில கட்டி விட்டுருக்காங்க. கட்டி விட்டதுமேங்க அப்படியே இவங்களோட உடம்புக்குள்ள ஒரு 10 கிலோ குறைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சாங்க இவரு கிருஷ்ணாவுக்கு. அதுக்கப்புறம் டேய் இப்போதாண்டா எனக்கு ரிலாக்ஸா இருக்க மாதிரி இருக்கு, என்னை விட்டு காய்ச்சல் தூரமா ஓடுன மாதிரியும் ஃபீல் ஆகுதுடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேடான்னு பார்த்து பத்திரமா இரு, நல்லா சாமி கும்பிடு, சாப்பிடு, நல்லா சாப்பிட்டு நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் வீட்டுக்கு வந்துட்டாருங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட இந்த நபருக்கு ஒரு டவுட், ஒருவேளை பூஜை போட்டதுக்கு அப்புறமும் நமக்கு ஏதாவது அமானுஷம் நடந்தா என்ன பண்றது அப்படின்றதுனால இவரு நைட் டைம்ல அடிக்கடி அடிக்கடி எழுந்து உட்காந்து பாப்பாராங்க, ஏதாவது சத்தம் கேக்குதா, ஏதாவது நடக்குதா அப்படின்னு தான் பார்ப்பாங்களாம். ஆனா இவங்க பூஜை போட்டுட்டு வந்து 3 நாள் வரைக்கும் அது இவர் எந்திரிச்சு உட்காந்து அந்த சவுண்டு கேக்குதான்னு பாப்பார் இல்லையா, அந்த டைம்ல பயங்கரமா நாய்கள் மட்டும் குலைச்சிட்டே இருக்குமாங்க. அது வந்து இவங்களோட வீட்டுக்கு முன்னாடி குலைக்கிற மாதிரி தான் இவருக்கு சத்தம் கேட்டிருக்கு. ஆனா இவர் வெளியே எட்டி பார்க்கவே இல்லையா. இதே மாதிரி 3 நாள் நடந்தது. 3வது நாளுக்கு அப்புறமா தான் இவங்க வீட்டுல எந்த ஒரு சத்தமும் இல்லாம ரொம்ப நிம்மதியா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த நிகழ்வை முரளி அப்படின்றவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனா எந்த சாமியோட புண்ணியமோ தெரியல சிஸ்டர், நாங்க வந்து எந்த ஒரு விபரீதமும் எந்த ஒரு சிக்கலுக்கும் உள்ளாகாமலே நாங்க வந்து தப்பிச்சிட்டோம். அதாவது என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லாம போனதும் கூடவே இந்த அமானுஷமான சத்தங்கள் அந்த மாதிரி நடந்ததோட போயிடுச்சு, வேற எதுவும் விபரீதம் நடக்காம இருந்துச்சே அப்படின்னு சொல்லி நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே அவங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போச்சுல, அதெல்லாம் ஓரளவுக்கு கியூர் ஆகி நல்லபடியா வந்துட்டாரு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் எங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா 9 மணிக்குள்ள வீட்டுக்கு வர மாதிரி தான் நாங்க போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நமக்கு சொல்லி முடிச்சிருக்காங்க முரளி அப்படின்றவங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இது மாதிரி ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை என்ன பண்ணணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கணும். அப்பதான் என்னோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனா வந்து காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை லைக் பண்ணுறதோட ஹைப் அப்படின்ற ஆப்ஷனும் நம்மளோட வீடியோக்கு கீழே இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போதான் இந்த வீடியோ இன்னுமே வைரல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் உங்களோட கையில தான் இருக்கு. ஓகே நண்பர்களே, நம்மளோட சேனல் மென்மேலும் வளர்றதுக்காக உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே தேவை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது அமானுஷ்யமான பயங்கரமான பேய் நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அது நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்போ என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் sino stories. நான் உமா. டாடா பாய்.